அந்த ஜனாதிபதியை ஆப்ரஹாம் லிங்கன் காலத்துல இருந்த அந்த டாய்லெட், அதில் பச்சை கலர் டைல்ஸ் இருந்தது, அதை நான் வந்து அந்த ஒயிட்டில் பிளாக் இது போட்டு அதை நான் மாத்திட்டேன் பாருங்க என்ன சூப்பராகுது அப்படின்ட்டு ரீல்ஸ் போட்டுன்னுக்கிறாரு ட்ரூத் சோஷியல்ல. இங்க வந்து நீங்க அந்த விவசாய கூலி ஆட்கள்னு சொல்றோம் இல்லையா, வேலைக்கு வைக்கணும் அப்படின்னா சட்டப்படி ஒரு மணி நேரத்துக்கு $23 கொடுக்கணும். அதுக்காக அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த இல்லீகல் ஏலியன்ஸ் பேப்பர் இல்லாம வராங்கல்ல அவங்க, அதுக்கப்புறம் அந்த ஸ்டூடெண்ட்ஸ்னு போயிட்டு இவங்களெல்லாம் வச்சு கம்மி வேலைக்கு இது மாதிரி பண்றாங்க. மோஸ்ட்லி மெக்கனைஸ்டு தான் அங்க. இப்போ இவர் சொன்னாருன்னு சொல்லிட்டு ரைட்டு நான் அமெரிக்கா கிட்ட வாங்குறேன் அப்படின்னா அப்போ மற்ற நாடுகள் கிட்டேருந்து வாங்குறத நிறுத்தணும். அப்போ அந்த சின்ன நாடுகள்லாம் இவங்களை நம்புவாங்களா? ஏய் என்னடா நாளைக்கு வந்து ட்ரம்ப் வந்து சொன்னோடனே நீ பாட்டுக்கு வந்து எங்களை கை கழுவிட்டு போயிடுவா, ஒன்னை நம்பிக்கின்னு நாங்கள் அமெரிக்காவை மறைச்சிக்க முடியுமா அப்படின்னு அத்தனை பேரும் நேராக அமெரிக்கா பின்னாடி டேடி டேடின்னு ஓட ஆரம்பிச்சிருவாங்க. இது டாலர்லாம் வேண்டாம், யூரோவும் வேண்டாம், Chinese currency renminbi or yuan அப்படி சொல்லுவாங்க அத்தை, அதில் கொடுத்து வாங்கிக்க. டாலர்லாம் நீங்கள் வீட்லயே வச்சுக்காங்க, இல்லை கழுத்தில் மாட்டிக்காங்கன்ட்டாங்க. இப்போ என்ன பண்ண போறீங்க? அப்போ டி டாலரைசேஷனை நீங்களே வந்து ஊக்குவிச்சுட்டு இருக்கீங்க. ஆஸ்திரேலியா அவங்களுடைய க்ளோசஸ்ட் அலை, அவங்களுக்கே இந்த ஆப்பு. அப்படி இருக்குச்சே இதுல சீனா பணிந்து விட்டது அப்படின்னு சொன்னா, தம்பி இதை இட்லின்னு சொன்னா சட்னி கூட நம்பாது. அந்த மாதிரி தான் இங்க நடந்துட்டு இருக்கு. புழுகி புழுகி புழுகியே வந்து ஊரை ஏமாத்தலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காருங்க. ஆனா எத்தனை நாளைக்கு கெட்டிக்காரம் புழுகு 8 நாளைக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது எத்தனை நாளைக்குன்னு நமக்கு தெரியல. அங்க இருக்கிற ஜனங்கள்லாம் கொதிச்சு போயிருக்காங்க. 2 பேட்டரி கொடுத்தா மட்டும் என்ன பண்ண போறீங்க? இஃபட்டால் நீங்க அதை பத்திரமா கொண்டு வந்து உள்ள உட்கார வச்சாலுமே அதுவே ஒரு ரிஸ்க். அவன் பார்டர்ல வரும்போதே அடிச்சு தள்ளிடுவாங்க. அதையும் தாண்டி நீங்க உள்ள வந்தாலும் அவன் வந்து ஏதோ தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கிற மாதிரி ராக்கெட் விட்டுட்டுக்கலாம் தர 6% சக்சஸ் ரேட்டை வச்சுக்கின்னு எத்தனை நீங்க வந்து இன்டர்செப்ட் பண்ண போறீங்க? இந்த ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாம நாங்க பாருங்க ஆஸ்திரேலியாவோட ஒப்பந்தம் போட்டோம், இந்தோனேஷியா, வியட்நாம் எல்லாரோடையும் மலேசியாவோட ஒப்பந்தம் போட்டோம், என்ன பண்ண போறோம் பாரு, என்ன பண்ண போறீங்க? பார்க்க தானே போறேன், என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சுத்தமா நாசம் பண்ண போறாங்க. அதுதான் நடக்க போகுது.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்கள் நம்ம சிறப்பு விருந்தினர் ஜியோபொலிட்டிக்கல் சக்கரவர்த்தி, ரஷ்யன் ஏஜென்ட் நம்ம அருண்குமார் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம் விக்ரம்.
சார் ஓகே, வணக்கம் விக்ரம் மாதிரி இருந்து
விக்ரம் <laughs> வாங்குறோம் விக்ரம்.
வாங்குற. Okay sir. Sir இப்போ வந்து சைனா, அதாவது சூப்பர் பவரில் வந்து இந்தியா சைனா காம்படிஷனில் இருக்கும்போது சைனா திடீர்னு இப்போ அடிபணிஞ்ச மாதிரி அடிமையான மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வெளியே வருது சார் அமெரிக்காட்ட.
அப்படியா?
அதான் சார், நிறைய ட்ரேட் டீல்லாம் போட்டிருக்காங்க.
எப்படி சொல்றீங்க?
நாங்கள் உங்கள்கிட்ட இது வாங்குகிறோம் அது வாங்குகிறோம் அப்படி சொல்லியுமே அமெரிக்கா வந்து நீ என்னனாலும் வாங்க, உனக்கெல்லாம் வந்து டேரிஃப்லாம் கம்மி பண்ண முடியாதுன்ற மாதிரிலாம் சார் ஐடியா போட்டிருக்காரு அவர்.
அப்படியா? அதான் அண்ணன் ட்ரம்ப்பை ஃபாலோ பண்ணிக்கினே இருந்தா அவருடைய அந்த ஃபால்ஸ் ஆன்டி சோஷியல் அப்படின்னு நான் ஒன்று ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். ஏன்னா ட்ரூத் சோஷியல் அப்படின்னு அவர் ஆரம்பிச்சிருக்காரு. அது வந்து சோஷியலும் கிடையாது, அதில் ட்ரூத்தும் கிடையாது. அதனால் ஃபால்ஸ் ஆன்டி சோஷியல்னு புதுசாக நான் ஒன்று ஆரம்பிக்கலான்னு. அதை ஃபாலோ பண்ணால் அப்படி தான் தெரியும்.
ஆனால் இப்போ அமெரிக்காலேயே காரி துப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் என்ன சொன்னார், 87 மில்லியன் டன் வாங்க போகிறாங்க சீனா சோய்பீன் அப்படின்னுங்கிறாரு. சீனாவில் போய் கேளுங்க, நான் எப்போ சொன்னேன்? முதல்ல டீல் டீல் அப்படின்றாரு, எங்கேயாவது சைன் பண்ணாங்களா? யாராவது ஏதாவது உடன்படிக்கை கையெழுத்தானது அப்படின்னு ஃபோட்டோ போட்டாங்களா? ஒன்றுமே இல்லை. இவராக சொல்லின்னு தெரிகிறாரு.
இதுவும் பொய்யா?
எல்லாமே பொய் தான்.
என்ன கோபால் இது?
அதாவது ஆடம் ஸ்மித்னு நினைக்கிறேன், அமெரிக்காவுடைய vice president, first vice president நினைக்கிறேன். அவர் ஒன்று சொன்னார், உலகத்திலேயே எந்த விதமான ரெஸ்பான்சிபிலிட்டி ஆர் பவர் ஆர் வேலை பிரோஜனம் இல்லாத சம்திங் லைக் that ஒரு போஸ்ட் இருக்குது அப்படின்னா அதுதான் vice president of United States. ஏன்னா அவர் தான் ஃபர்ஸ்ட் அந்த பதவிக்கு வந்தவர் அப்படின்னாரு. எனக்கு என்னவோ அமெரிக்க ஜனாதிபதி போஸ்ட் தான் வந்து இப்போ அப்படி ஆயிடுச்சோ அப்படின்னு டவுட். நம்ம வந்து இந்த மவுத்து புளித்ததோ மேங்கோ புளித்ததோ அப்படின்லாம் நம்ம சொல்ல மாட்டோம். ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன் விக்ரம், டக்குன்னு பதில் சொல்லுங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பஞ்சாயத்து எலெக்ஷன்லாம் நடந்துச்சு, நிறைய கவுன்சிலர்கள் நம்ம பார்க்குறோம். இப்போ யாரோ ஒரு கவுன்சிலர் வந்து இந்த மாதிரி இந்த பஞ்சாயத்து ஆறு மாநகராட்சி இந்த அலுவலகத்தில் ஒரு டாய்லெட் இருக்குது, அதில் இந்த மாதிரி டைல்ஸ் ரொம்ப வருஷமாக இருந்திருக்குது, நான் தான் போயிட்டு இப்போ அந்த டைல்ஸ் எல்லாம் மாற்றினேன், என்ன சூப்பராக நான் கலர் காம்பினேஷனில் டைல்ஸ் போட்டுக்கிறேன் பாருங்க அப்படின்னு அந்த டைல்ஸு குழாலாம் மாற்றிட்டு அதை வீடியோ எடுத்து சோஷியல் மீடியாவில் போட்டுருந்தா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
என்ன சொல்லுவோன்னா, கவுன்சிலர் நல்லா பண்ணியிருக்காருன்ற மாதிரி சொல்லிட வேண்டியது சார்.
அப்படியா? நான் நினைக்கிறேன் உங்களை மாதிரி ஆளுங்களுக்காக தான் ட்ரம்ப் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். யோ, நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, தெருவில் சாக்கடை பிரச்சனை. இப்போ நம்ம பிடிஆர் அவர்கிட்டயே போயிட்டு ஜனங்கள்லாம் கேட்டுக்கிறாங்க. அவர் கேட்குறாரு, எதிர்கட்சி எம்எல்ஏவா இருக்கும்போது பிரச்சனை இல்லை, இப்போ ஆளுங்கட்சி எம்எல்ஏ ஆகும்போது மட்டும் ஏன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா எனக்கு புரியல. ஏங்க எதிர்கட்சி எம்எல்ஏவா இருக்கும்போது சரி அன்னைக்கு சாக்கடை உடப்பு எடுத்துக்கல அப்படின்னா இவர் ஆளுங்கட்சி எம்எல்ஏ ஆயிட்டார் அப்படின்றதுனால எந்த பிரச்சனையுமே வரக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டாரா? என்ன நினைச்சு கேட்டார் எனக்கு புரியல. அப்போ மற்றவங்க என்ன கேட்பாங்க, ஏன் ரோடு சரியா இருக்குதா, ஸ்ட்ரீட் லைட் எரியுதா, இதெல்லாம் பார்ப்பீங்களா? அதை விட்டு விட்டு கார்பரேஷன்ல கக்கூஸ்ல டைல்ஸை மாத்தினேன்ட்டு ஒரு வீடியோ எடுத்து போட்டுனுக்கிறாரு கவுன்சிலரு அப்படின்னு கேட்பாங்களா மாட்டாங்களா? ஒரு கவுன்சிலருக்கு எப்படின்னா ஒரு பஞ்சாயத்து சேர்மன், ஒரு சிஎம், பிஎம் லெவல்ல இந்த மாதிரி பண்ணாங்கன்னா நீ என்ன கேட்ப?
இருக்கிற பிரச்சனையை விட்டு இந்த பிரச்சனையே உனக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க.
கேட்போமா மாட்டோமா? ஆனா அமெரிக்க ஜனாதிபதி அப்படின்னா அவருக்கு வந்து இது பாருங்க, அமெரிக்கா பிரச்சனை மட்டும் இல்லை, உலகத்தோட பிரச்சனை எல்லாம் அமெரிக்க ஜனாதிபதி தான் வந்து பார்த்துட்டு இருக்காரு, தீர்த்து வைக்கிறாரு. ஏற்கனவே 1 2 3ன்னு கோடெல்லாம் போட்டு வச்சுருக்கிறாரு. அப்படி இருக்கச்ச அந்த ஜனாதிபதியை ஆப்ரஹாம் லிங்கன் காலத்துல இருந்த அந்த டாய்லெட், அதில் பச்சை கலர் டைல்ஸ் இருந்தது, அதை நான் வந்து அந்த ஒயிட்டில் பிளாக் இது போட்டு அதை நான் மாற்றிட்டேன் பாருங்க என்ன சூப்பராகுது அப்படின்ட்டு ரீல்ஸ் போட்டுன்னுக்கிறாரு ட்ரூத் சோஷியல்ல.
இவர் நீங்க என்னன்னு சொல்வீங்க? அந்த வீடியோ நான் உங்களுக்கு அமுச்சு விட்றேன் பாருங்க. கேவலமாக இருக்குது. எப்பா நீ என்ன பிரசிடென்ட்டா இல்லை வந்து அந்த டாய்லெட்டு கான்ட்ராக்ட் எடுத்துக்கிறீங்களா? இதெல்லாம் ஒரு பொழப்பாங்க பிரசிடென்ட்டுக்கு. அப்படியே அவர் தெரியாம அந்த டாய்லெட்டுக்கு போய்க்கிறாரு, பச்சை கலர் பிடிக்கல, கலர் மாற்றணும் அப்படின்னு சொன்னா முடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். இது என்னவோ பெரிய சாதனை மாதிரி சொல்லி நிற்கிறாரு. அமெரிக்கால 42 மில்லியன் அமெரிக்கர்கள் இந்த ஸ்னாப்னு சொல்லுவாங்க, சப்ளிமெண்டல் நியூட்ரிஷன் ஏதோ சம் ப்ரோக்ராம் அப்படின்வாங்க. முன்னாடி வந்து அந்த ஃபுட் ஸ்டாம்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ஏழை எளிய அடித்தட்டு விளிம்பு நிலை மக்கள். சார் அமெரிக்காவில் இருக்காங்களான்னா 42 மில்லியன் பேர் இதை நம்பி இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த நியூட்ரிஷியஸ் ஃபுட்டு வாங்குறதுக்கு அது வந்து அவங்க அக்கௌண்ட்டில் போட்டுருவாங்க போல இருக்குது. ஒரு மாதத்துக்கு $187, ஒரு நாளைக்கு ஆவரேஜாக $6 அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த அமௌண்ட்டு அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். அதை வச்சு அவங்க வந்து உணவுப் பொருட்கள் வாங்கிக்கலாம். வேற எதுவும்லாம் நீங்கள் வாங்கக்கூடாது. டொபாக்கோ ப்ராடக்ட்ஸோ இல்லை வேறு சரக்கு அதெல்லாம் வாங்கக்கூடாது. சாப்பிட்ற ஐட்டங்கள் மட்டும் வாங்கலாம் அப்படின்னு. இப்போ இந்த ஷட் டவுன் ஆயிடுச்சு இல்லை, அந்த அக்ரிகல்ச்சர் மினிஸ்ட்ரியில் என்ன பண்ணிட்டாங்க, இல்லை ஃபண்ட் இல்லை அப்படின்ட்டாங்க. ஒன்றும் கிடையாதுங்க. அதாவது பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு எல்லாத்தையும் டெமோக்ராட்ஸ் மேலே பழிய போட்டுற வேண்டியது. நீ தானே பிரசிடென்ட்டு, உனக்கு தானே வந்து ஓட்டு போட்டு வச்சாங்க ஜனங்க. அப்போ இதெல்லாம் சால்வ் பண்ண வேண்டியது உங்களோட பிரச்சனையா? திருப்பி திருப்பி அவங்க தான் ஒத்து வர மாட்டேன்றாங்க, அவங்க தான் இப்படியே குறை சொல்லிக்கினே இருந்தால் என்ன ஆகுறது? அதுக்கப்புறம் அங்கே எதிர்கட்சிகளில் சில பேர் கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டில் போனால் நான் சொல்கிறேன், இதெல்லாம் நிறுத்தி வைக்க முடியாது, எமர்ஜென்சி ஃபண்டில் நீ இதை ரிலீஸ் பண்ணு. உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, இது எமர்ஜென்சி கிடையாது. எப்படி இருக்கு பாருங்க, சோத்துக்கு இல்லாமல் சாக போகிறான் ஜனங்க, அது வந்து எமர்ஜென்சி கிடையாதுன்னா கோர்ட்டில் ஒத்துக்கல, no no have to release அப்படின்னு. உடனே என்ன பண்றாரு, டகால் ஒரு டகால் அடிச்சார் பாருங்க, ட்ரூத் சோஷியலில் அவர் போடுறாரு. என்னன்னா பார்த்தீங்களா, நீதிபதிகளுக்கு நன்றி, நாங்கள் வந்து இந்த மாதிரி பணத்தை ரிலீஸ் பண்ண போறோம். அடி வாங்கின்னு வந்துக்கிறாங்க. எதிர்கட்சியில போயிட்டு இந்த ஆள் பணத்தை ரிலீஸ் பண்ண மாட்டேங்கிறா, இத்தனை பேர் வந்து சோறு இல்லாமல் போக போறாங்க அப்படின்னு சொன்ன உடனே கோர்ட்ல காரி துப்பி ஜட்மெண்ட் கொடுத்துருக்கான். என்னவோ இவங்க கோர்ட்டுக்கு போயிட்டு ஜட்மெண்ட் வாங்கிட்டு வந்த மாதிரி புடுங்கிட்டு திரியிறாரு. அப்படி இருக்கச்ச இவங்க சொன்னார்னா அந்த சோயாபீன் வாங்க போறாங்க, நம்ப முடியுமா? இப்போ அமெரிக்காலே என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தர் ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார். இப்போ இந்தியாவில் கூட வந்து விவசாயிகள் இருக்காங்க. சரி, அவங்க விளைவிக்கிற பொருள் வந்து விலை போல அப்படின்னும் போது பணத்தட்டுப்பாடு இருக்கும். கடன் வாங்கி விவசாயம் பண்ணியிருப்பாங்க, அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியாது அப்படின்னு. ஆனால் சாப்பாட்டுக்கு பஞ்சம் அளவுக்கு கிடையாது. காய்கறிகள்னா ஒரு விவசாயி அப்படின்னும் போது எப்படியும் கொஞ்சோண்டாவது தோட்டத்தில் ஏதோ ஒரு வெண்டைக்காய், கத்திரிக்காய், ஒரு அவரைக்காய் பந்தல் போடுறது அப்படின்னு ஏதோ ஒன்று வச்சுருப்பாங்க. ஏதோ வீட்டில் கொஞ்சம் விதை நெல் யூஸ் பண்ண மாட்டாங்க, பட் கொஞ்சம் வீட்டில் சாப்பிட்றதுக்கு அரிசி இருக்கும், இதை வச்சு ஏதோ பண்ணுறது அப்படின்ற மாதிரி இருக்கும். சீனாலையும் இப்படி தான் உலக நாடுகள்லாம் பற்றி சொல்லிட்டு வராரு. ஆனால் அமெரிக்காவில் இருக்க சோயாபீன் ஃபார்மர்ஸ் வந்து ஏன் இந்த மாதிரி இல்லை, சோயாபீன் மட்டும்தான் இருக்குது எங்ககிட்ட வேற இல்லை அப்படின்னா, கிட்டத்தட்ட இது ஒரு கார்பரேட் மாதிரி ஆகி போயிடுச்சு அங்கே இருக்க விவசாயிகள் அப்படின்றது. அங்கே வந்து அந்த நாட்டுக்காரர் அமெரிக்காக்காரர் தான் அவர் பேசினது. அவரே வந்து கழுவி கழுவி ஊத்துறாரு. அவர் சொல்றாரு, இங்கே வந்து நீங்கள் அந்த விவசாய கூலி ஆட்கள்னு சொல்கிறோம் இல்லையா, வேலைக்கு வைக்கணும் அப்படின்னா சட்டப்படி ஒரு மணி நேரத்துக்கு $23 கொடுக்கணுமா. ஏம்மா எங்கே போகிறது? நம்ம ஒரு நாளைக்கே கொடுக்க மாட்டாங்க நம்ம ஊரில். $23னா எவ்வளோ ஆச்சு யோசிச்சு பாருங்களேன். கிட்டத்தட்ட 1700 3 1900 ரூபா ஆச்சு. ஒரு மணி நேரத்துக்கு 1900 ரூபாயா? நம்ம ஒரு நாளைக்கே அவ்வளோ கொடுக்க மாட்டேங்கிறோம். அதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த இல்லீகல் ஏலியன்ஸ் பேப்பர் இல்லாமல் வராங்கல்ல அவங்க, அதுக்கப்புறம் அந்த ஸ்டூடெண்ட்ஸ்னு போயிட்டு இவங்களெல்லாம் வச்சு கம்மி விலைக்கு இது மாதிரி பண்ணுறாங்க. அண்ட் மோஸ்ட்லி மெக்கனைஸ்டு தான் அங்கே. அதை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஆள் வேணும் இல்லையா? இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து இன்னைக்கு சீனா வந்து வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்ட உடனே ஐயோ இவர் என்ன பண்ணுறாரு, பிரச்சனை ஆரம்பிச்சது எப்படி? நீங்கள் வந்து வரி போடுறேன்னு ஆரம்பிச்சிங்க, அதனால அவன் வாங்க மாட்டேன் அப்படின்னா. போன வருஷம்லாம் வாங்கிட்டு தானே இருந்தான். இப்போ நீ வந்து வரி போடவே தானே இவ்வளோ பிரச்சனை ஆச்சு. அப்போ நீங்க பிரச்சனையை ஆரம்பிச்சுட்டு பார்த்தீங்களா நம்மளை வந்து அழிக்க பார்க்குது சீனா, நாம அதை விடக்கூடாது, அவங்களோட ஃபைட் பண்ணணும் இப்படின்னு உசுப்பேத்தி விட்டுட்டு இருக்காங்க ட்ரம்ப். ரொம்ப அழகாக ஒரு கேள்வி கேட்குறாங்க, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் சீனா வாங்க மாட்டேன்னு சொன்னதா? 2019 நினைக்கிறேன். ஏற்கனவே சீனா அந்த மாதிரி பண்ணாங்க. அப்போ இவர் மாறும் ஏதோ ஒரு டாரிஃபு அப்படி இப்படின்னு கூத்தடிக்கும் போது அவங்க உடனே நான் சோயாபீன் வாங்க மாட்டேன், அதுக்கு டாரிஃப் போடுறேன் அப்படி இப்படின்னு சொன்ன உடனே அதுக்கப்புறம் ஒரு மாதிரி செட்டில்மெண்ட்டுக்கு வந்தாங்க. இப்போ கேள்வி என்னன்னா, கிட்டத்தட்ட 6 வருஷம் ஆகிப்போச்சு. ஒரு நாட்டை மட்டுமே நம்பி நம்ம ப்ராடக்ட்ஸை உற்பத்தி பண்ண முடியுமா? தப்பு இல்லையா? இன்னைக்கு கூட நம்ம திருப்பூர்ல அந்த டெக்ஸ்டைல்ஸ் இவங்க வரி போட்டாங்கன்னு சொன்ன உடனே கபால்னு நம்ம வந்து மாற்ற ஆரம்பிச்சிட்டோம். இந்த வரி வந்த புதுசுல வந்து அந்த ஷ்ரிம்ப் இதெல்லாம் வந்து ஐயோ இத்தனை ஆயிரம் கோடி நின்று போச்சே என்ன பண்றதுன்னு யோசிச்சோம். இன்னைக்கு யாராவது பேசுறோமா? ஆந்திராலேருந்து நிறைய போயிட்டு இருந்தது. அப்போ அது மாதிரி அடி வாங்கிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே இப்போ அதுக்கு பிரச்சனையே இல்லை. என்ன ஆச்சு? யாராவது சொல்றாங்களா எங்கள் வியாபாரம் அடிபட்டு போச்சு, இதெல்லாம் வந்து இங்கே அழுகி போயிடுச்சு, நாசமாக போயிட்டேன்னு யாராவது சொல்றாங்களா? டக்கு டக்கு டக்குன்னு நம்ம வேற எங்கே கொண்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மார்க்கெட்டை புடிச்சிட்டோம்ல. அவ்வளோ பெரிய வல்லரசு நாடுன்னு சொல்லி இருக்கிறீங்க, இதுக்கு வக்கு இல்லையா உங்களுக்கு? கிட்டத்தட்ட 40% வந்து எக்ஸ்போர்ட்டை மட்டுமே நம்பி ப்ரொடியூஸ் பண்ணிருக்கிறாங்க. அப்புறம் என்னங்க பண்ண முடியும்? இப்போ சீனா வாங்க மாட்டேன்ட்டான். இப்போ சொல்லிட்டு தெரியுறாங்களே டீலு 87 மில்லியன் வாங்குறோம் அப்படின்னு சீனா தரப்பில் சொல்லிட்டாங்க. அப்படிலாம் நாங்கள் ஒன்றும் சொல்லவே இல்லையே அப்படின்னு. இப்போது சீனாவுக்கு வந்து இது ஒரு என்ன சொல்வது, குரூஷியல் இஷ்யூன்னு சொல்லுவேன். அவங்க வந்து மற்ற நாடுகள் கிட்டேருந்து வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க அமெரிக்காவை நிறுத்திட்டு. இப்போ இவர் சொன்னாருன்னு சொல்லிட்டு ரைட்டு நான் அமெரிக்கா கிட்ட வாங்குறேன் அப்படின்னா அப்போ மற்ற நாடுகள் கிட்டேருந்து வாங்குறத நிறுத்தணும். அப்போ அந்த சின்ன நாடுகள்லாம் இவங்களை நம்புவாங்களா? ஏய் என்னடா நாளைக்கு வந்து ட்ரம்ப் வந்து சொன்னோடனே நீ பாட்டுக்கு வந்து எங்களை கை கழுவிட்டு போயிடுவா, ஒன்றை நம்பிக்கின்னு நாங்கள் அமெரிக்காவை மறைச்சிக்க முடியுமா அப்படின்னு அத்தனை பேரும் நேராக அமெரிக்கா பின்னாடி டேடி டேடின்னு ஓட ஆரம்பிச்சிருவாங்க. இது சீனாவுக்கு தெரியாதா? அதுக்கப்புறம் சல்லி சல்லியாக நொறுக்கிடுவாங்க சீனாவை. ஜப்பானை இப்படி தான் நாசம் பண்ணாங்க அமெரிக்கா. அவங்க என்னோட வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒழிச்சு கட்டினாங்க. இன்னைக்கு ஜப்பான் வந்து கண்ணா பின்னான்னு கடன் வாங்கின்னு இருக்குது. அடுத்தது இப்போ Russia கிட்டேருந்து 10% அவங்களுடைய LNG வந்து அந்த செக்காலின் 2 அதுலேருந்து தான் வந்துட்டு இருக்கு. வாங்கக்கூடாது அப்படின்னு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு. அவங்க சொல்லுவாங்க, என்னங்க வாங்கக்கூடாதுன்னு, அப்புறம் நாங்கள் என்னதாங்க பண்ணுறது, எங்ககிட்ட வாங்கிக்கோ, எவ்வளோ காசு கொடுத்து, இப்படி தான் பண்ணிட்டு இருக்காரு அவர். ஸோ சீனாவுக்கு இது நல்லா தெரியும், நாம இந்த இடத்துல நம்ம பணிஞ்சு போயிட்டோம்னு சொன்னால் வேலைக்கு ஆகாது. அடுத்தது அந்த ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் நீக்கிட்டாங்க அப்படின்னு. ஐயா சீனாவுக்கு போய் கேளுங்க, அக்டோபர் மாசத்துல புதுசாக சில தடைகள் போட்டாங்க, அதைத்தான் தம்பி நீக்கிக்கிறோம், அதுக்கு முன்னாடி போட்டதெல்லாம் அப்படியே தான் இருக்குது, நாங்கள் அனுப்புறதா இல்லைன்ட்டாங்க. அடுத்தது அந்த நெக்ஸ்பீரியா நெதர்லாண்ட்ஸ், அதை வந்து அந்த BIS 50%னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாருங்க. அது வந்து ஏதோ மற்ற நிறுவனங்கள் 50% சம்திங் அவங்களுடைய ஓனர்ஷிப்பு அப்படின்னும் போது அதை வச்சு தான் அந்த நெக்ஸ்பீரியாவை டேக் ஓவர் பண்ணாங்க நெதர்லாண்ட்ஸில். இப்போது அவங்க என்ன நினச்சிருந்தாங்க, அதுதான் வந்து யூரோப் ஃபுல்லாக ஆட்டோமேட்டிவுக்கு அந்த டிரான்சிஸ்டரு ஹைஎண்டு கிடையாது, பட் அதை தான் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க நெதர்லாண்ட்ஸில் இருக்கிறது. இனிமேல் சீனாவை வந்து இது பண்ண வேண்டாம், நாமளே இங்கே அனுப்பிச்சிக்கலாம், அந்த கம்பெனி வேற ஒட்டு மொத்தமாக ஆட்டையை போட்டோம்னு நினச்சிருந்தாங்க. பட் ஆல்ரெடி 70% சீனாலேருந்து இங்கே வந்து தான் போயிட்டு இருந்தது. இப்போ சீனா என்ன பண்ணிட்டான், நாங்கள் அது விங் டெக்னு நினைக்கிறேன் அந்த கம்பெனி பேர், நாங்கள் இனிமேல் நெக்ஸ்பீரியா நெதர்லாண்ட்ஸுக்கு அனுப்ப மாட்டோம் அப்படின்ட்டான். இப்போ அது மாதிரி என்ன இதில் வேற ஜெர்மன்லேருந்து அவர் போகிறாராம் மினிஸ்டர், சீனாவுக்கு போகிறோம், அந்த மாதிரி நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னா, ஏய் என் நாட்டில் தயாரிக்கிறேன், யாருக்கு விற்கிறது விற்கக்கூடாதுன்றது நான் தான் முடிவு பண்ணணும், நீ யார் முடிவு பண்ணுறது? கடைசியில் போகிற ப்ரோக்ராம் கேன்சல் ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு பையில அங்கே சீந்த மாட்டேன்ட்டாங்க. வரையா வா, வந்துதான் எங்கள் கடையில் ஏதாவது வேணும்னா வாங்கிட்டு போ, நாங்கள் யாரும் உங்ககிட்ட பேசுறதா இல்லை அப்படின்னு உடனே ப்ரோக்ராமையே போஸ்ட்போன் பண்ணிட்டார் அந்த மினிஸ்டர். இப்போ சீனாவில் என்ன பண்ணிட்டான், ஓஹோ ஆல்ரெடி ஒரு கம்பெனி வந்து ப்ரொடக்ஷனை நிறுத்தி வச்சுருக்காங்க இந்த பார்ட்ஸ் இல்லை அப்படின்றதுனால. இப்போ சீனா என்ன பண்ணிட்டாங்க, சரி ரைட் நாங்கள் வந்து சப்ளை பண்ணுறோம், நிறுத்த மாட்டோம், ஆனால் சீனாலேருந்து தான் சப்ளை ஆகும், நெதர்லாண்ட்ஸ் போகாது. டைரெக்டாக சீனாலேருந்து யூரோப்பில் நீங்கள் இருக்க யார் ஒன்றா வாங்கிக்கோங்க, எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கோங்க. கிட்டத்தட்ட 100 பில்லியன் சப்ளை பண்ணியிருந்தாங்களா அவங்க. நாங்கள் தரோம். அடுத்த கண்டிஷன், அது டாலர்லாம் வேண்டாம், யூரோவும் வேண்டாம், Chinese currency renminbi or yuan அப்படி சொல்லுவாங்க அத்தை, அதில் கொடுத்து வாங்கிக்கோங்க. டாலர்லாம் நீங்கள் வீட்லேயே வச்சுக்காங்க, இல்லை கழுத்தில் மாட்டிக்காங்கன்ட்டாங்க. இப்போ என்ன பண்ண போகிறீங்க?
அப்போ டீடாலரைசேஷனை நீங்களே வந்து ஊக்குவிச்சிட்டு இருக்கீங்க. ஏற்கனவே வந்து அந்த ஆஸ்திரேலியாவில் பிஹெச்பின்னு நினைக்கிறேன், ஒரு அயன் ஓர் கம்பெனி, அவங்களுக்கு பெரிய கஸ்டமர் வந்து சீனா. டகான்னு என்ன பண்ணிட்டாங்க, தம்பி இனிமேல் டாலர்லாம் வேலைக்கு ஆகாது, நாங்கள் வந்து இந்த ரென்மின்பி இதில் தான் நாங்கள் காசு கொடுப்போம், வாங்கிக்கிறியா? இல்லைங்க டேடியாவது கீடியாது அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நாங்கள் இதில் தான் கொடுப்போம். இதில் வேற சில ஷிப் வந்து ஆல்ரெடி செயிலிங் பாதி தூரம் வந்து நிற்குது, வேணாம்ப்பா நீ திருப்பி எடுத்துகிட்டு போயிருப்பா. அப்புறம் கடைசியில் வேற வழி இல்லாமல் சரிங்க எடுத்த உடனே அவ்வளோ வேணாம், 30% அது மட்டும் நாங்கள் உங்கள் கரன்சியில் வாங்கிக்கிறோம், மீதி டாலரு அப்படியே படிப்படியாக 50 70 அப்படின்னு மாற்றிக்கலாம் அப்படின்னு. இப்போ 30% வந்து ரென்மின்பி அதில் தான் வந்து காசு கொடுப்போம்னு சொல்லிட்டாங்க அயன் ஓருக்கு. ஆஸ்திரேலியா அவங்களுடைய க்ளோசஸ்ட் அலை, அவங்களுக்கே இந்த ஆப்பு. அப்படி இருக்குச்சே இதில் சீனா பணிந்து விட்டது அப்படின்னு சொன்னால் தம்பி இதை இட்லின்னு சொன்னால் சட்னி கூட நம்பாது. அந்த மாதிரி தான் இங்கே நடந்துட்டு இருக்கு. புழுகி புழுகி புழுகியே வந்து ஊரை ஏமாத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காருங்க. ஆனால் எத்தனை நாளைக்கு கெட்டிக்காரம் புழுகு 8 நாளைக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது எத்தனை நாளைக்குன்னு நமக்கு தெரியல. அங்கே இருக்கிற ஜனங்கள்லாம் கொதிச்சு போயிருக்காங்க. ஷட் டவுனை பற்றி கவலைப்படுறதே இல்லை அவர். எவன் எக்கேடு கெட்டு போனால் எனக்கு நான் வந்தது, என் பிஸ்னஸ் இருக்குது, என் புள்ள மருமவன் அவங்க பிஸ்னஸ் வேறு, அப்படியே கொழுத்த பணக்காரங்களாயின்னு இருக்கிறாங்க, எனக்கு என்ன வந்தது? இப்போ பார்த்தீங்கன்னா டோமாஹாக் அது வந்து Ukraine உக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்னாங்க. வேற கேட்குறாரு, என்ன டோமாஹாக் உங்கள் ஊருக்கு வரணுமா, எட்டி பார்க்கணுமா அப்படின்லாம் அவர் நக்கல் பண்ணார். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டார், இல்லை இல்லை எங்களுக்கே வேணும், உனக்கெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்ட்டாரு. அதை ட்ரைனிங் எடுக்கணும்னா 6 மாதம் ஆகும், 1 வருஷம் ஆகும், அதெல்லாம் நான் உங்ககிட்ட கொடுக்க மாட்டேன், நீ சின்ன புள்ள இதெல்லாம் வச்சு விளையாடுனா உடச்சிருவேன் அப்படின்னு நம்ம பசங்களை சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி Zelensky கிட்ட சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பென்டகன் வந்து பாலிசி லெவலில் ஒத்துட்டாங்களாம். ரைட் சார், நாங்கள் அனுப்பிச்சிடலாம் சார், அதெல்லாம் ரெடியாக இருக்குது சார், ட்ரம்ப் ஓகே சொன்னார்னா அப்படின்னாங்க, கொடுக்க போகிறேன் அப்படின்னாங்க. இப்போ ஆனால் மறுபடியும் வந்து இல்லை கொடுக்க போகிறது இல்லைன்ட்டாங்க. அங்கேருந்து பிரிட்டன்லேருந்து அந்த ஸ்டோம் ஷேடோ மிசைல்ஸ் நாங்கள் அதை கொடுக்க போகிறோம் அப்படின்னு Russia காத்துனே இருக்கிறாங்க. அப்பா நீ அனுப்புப்பா, இதைத்தானப்பா நாங்கள் எதிர்பார்க்குறோம், எப்படி இருந்தாலும் அந்த மிசைல்ஸை நீ எதில் அனுப்பணும், ஒன்று பை ட்ரெயின் போலந்துலேருந்து அனுப்பணும், இல்லைனா எந்த பக்கமாவது ஷிப்புலேருந்து அனுப்பணும். நீ எங்கேருந்து அனுப்பினாலும் நாங்கள் அதை வாட்ச் பண்ணிக்கினே இருக்கிறோம். அங்கே பார்டர் உள்ள நுழையும் போது டொபுக்கு டொபுக்கு நாங்கள் சுற்றுவோம். நீ அதை லான்ச் எல்லாம் பண்ண முடியாது, அங்கே உள்ள நுழையும் போதே காலி பண்ணிடுவோம். இன் எஃபெக்ட் என்ன ஆகும், நாளைக்கு ஆர்சே நாளைக்குன்னு வச்சுக்கோங்களேன், யூரோப், அமெரிக்கா ஆர் நேட்டோ இந்த பக்கம் Russia சண்டை வந்ததுன்னு சொன்னால், டேய் சண்டை போடுறதுக்கு உங்ககிட்ட மிச்சம் மீதி இருக்க மிசைல்ஸே இருக்காதுல்ல, எல்லாத்தையும் தான் இங்கே கொடுத்து பார்டர்லேயே அழிஞ்சு போயிடுது இல்லை. அவங்க S-400 தாண்டி S-500க்கு வந்துட்டாங்க Russia வில், செமையாக இன்டர்செப்ட் பண்ணிடுவாங்க. இன்னும் ட்ரோனை வச்சு தான் அவங்க கதை பண்ணிட்டு இருக்காங்க. Ukraine உம் வந்து இம்ப்ரவைஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் அதுக்கேற்ற மாதிரி Russia வும் தயாராகிட்டு வராங்க.
அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எங்கேயோ இருக்குது, உங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஒன்றுமே இல்லை. 6% தான் சக்ஸஸ் ரேட்டுன்னு சொல்லி நிற்கிறீங்க. இப்போ ஜெர்மன்லேருந்து என்ன பண்ணியிருக்காங்களா, அந்த 2 பேட்ரியாட் பேட்டரி அனுப்புகிறாங்களா. எதுக்குடா பார்டரில் வரும்போதே அவன் பொட்டுன்னு போட்டுற போகிறான். இப்போது அந்த கீவ்லேருந்து இன்னும் சில நகரங்களில் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் பவர் சப்ளை இருக்காது. எத்தனை நாளைக்குன்னா அது ஒரு நாள், 2 நாள், 3 நாள், அது எத்தனை நாள் ஒன்றா இருக்கலாம். கரெக்டாக குறி வச்சு அடிச்சுன்னு பவரே இருக்கக்கூடாது ஆச்சு. இப்போ இது வந்து நவம்பர் டிசம்பர்லலாம் அங்கே குளிர் தாங்க முடியாது, ஃப்ரீஸ் ஆயிடுவாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த பவர் ஸ்டேஷன்ஸ் அடிக்கிறது, அடிச்சுட்டு போன உடனே 2 நாள் ரிப்பேர் பண்ண வருவாங்க. ரிப்பேர் பண்ணவே விடுறது கிடையாது, மறுபடியும் பொழுக்குன்னு ஒன்று போடுறது. இந்த ஃபேப் பாம்ஸ்னு இருக்குது, கிளைட் பாம்ஸ்னு சொல்லுவாங்க. செம்மையாக அவங்க வந்து அதை டெவலப் பண்ணி இம்ப்ரவைஸ் பண்ணியிருக்காங்க. டொப்பு டொப்பு டொப்பு, அதாவது அங்கேயும் ட்ராப் பண்ணுவாங்க. அதுவே வந்து என்ன சொல்கிறது, கிட்டத்தட்ட ஒரு ட்ரோன் மாதிரி பறந்து போய் அட்டாக் பண்ணிட்டு வரும். அது இவங்களால ஒன்றும் இன்டர்செப்ட் பண்ண முடியல. 2 பேட்டரி அட் பேட்டரி கொடுத்தா மட்டும் என்ன பண்ண போறீங்க? இஃபட்டால் நீங்கள் அதை பத்திரமா கொண்டு வந்து உள்ளே உட்கார வச்சாலுமே அதுவே ஒரு ரிஸ்க்கு. அவன் பார்டரில் வரும்போதே அடிச்சு தள்ளிடுவாங்க. அதையும் தாண்டி நீங்கள் உள்ளே வந்தாலும் சும்மா வந்து ஏதோ தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கிற மாதிரி ராக்கெட் விட்டுட்டுக்கலாம் தவிர 6% சக்ஸஸ் ரேட்டை வச்சிங்கன்னு எத்தனை நீங்கள் வந்து இன்டர்செப்ட் பண்ண போறீங்க? அதுவும் வந்து இந்த என்ன சொல்றது, சில ட்ரோன்ஸை மட்டும்தான் அவங்களால அட்டாக் பண்ண முடியுமே தவிர அவங்களுடைய இப்போ இருக்கிற அந்த கின்சால், இஸ்கந்தர் இதெல்லாம் அவங்களால சான்ஸே கிடையாது. அவன் புதுசு புதுசாக என்னென்னவோ கண்டுபிடிச்சிக்கணும். அப்போ தீபாவளிக்கு ஒவ்வொரு தடவையும் வந்து புது புது வெடியெல்லாம் கண்டுபிடிக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி அவன் புதுசு புதுசாக வேற லெவலில் போயிட்டு இருக்காங்க. நீங்கள் என்னடான்னா இருக்கிறதெல்லாம் வந்து புஸ்வானம் விட்டுக்குன்னு நாளைக்கு சண்டைன்னு வந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? பைத்தியார பயிலுவா இப்படியே பொய் சொல்லி பொய் சொல்லி பொய் சொல்லி. நான் நினைக்கிறேன் எனக்கு மறுபடியும் அந்த சகுனி ஞாபகம் தான் வருது. கூட இருந்துக்கினே வந்து அந்த துரியோதனாதிகளை ஓஷி கட்டினார்ல, அந்த மாதிரி ட்ரம்ப்பு மெர்ஸு இவங்க 2 பேருமா சேர்ந்து நல்லது பண்ணுற மாதிரி நினச்சி யூரோப்பை ஒட்டுமொத்தமாக அழிச்சுக்கிட்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் என்ன வந்து நீங்கள் பதவிக்கு வர உடல, இந்த நாடும் மக்களும் நாசமாய் போகட்டும் அப்படின்னு PS Veerappa மாதிரி ஏதோ சபதம் எடுத்திருக்காரு போல இருக்கு அவர் தண்ணி ரூமில் உக்காந்திங்கன்னு. அதனால் அமெரிக்காவையும் நாசம் பண்ணிட்டு போகிறது அப்படிங்கிற முடிவில் தான் இறங்கியிருக்காரு அவர். இந்த எலெக்ஷனத்தில் 28ல் என்ன பண்ணுறது அப்படின்லாம் பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சார் அதே மாதிரி இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த நியூஸும் பொய்யா உண்மையா சார்? அதாவது அணுகுண்டு சோதனையெல்லாம் பண்ண போகிறதா ட்ரம்ப் தலைமையில் அப்படின்ற அது எந்த அளவுக்கு உண்மை சார் அது?
ஓ, அதை நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு புரியலங்க. அவருக்கு முதல்ல சோதனைனா அது அண்டர் கிரவுண்டு நியூக்ளியர் டெஸ்டிங்னா என்னன்னே முதல்ல புரியல.
ம்.
ஒரு சோதனை எதுக்குன்னா, இப்போது அமெரிக்காவில் அதுவும் எஸ்பெஷலி அந்த நியூக்ளியர் டிப்டு மிசைல்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ரொம்ப பழசுங்க. இந்த மினிட் மேன்லாம் இருக்குது, அதெல்லாம் ரொம்ப பழைய சீரீஸ் அதெல்லாம். அண்டு Russia வை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து லேட்டஸ்ட்டாக எல்லாம் மாடர்னைஸ் பண்ணிட்டு வராங்க. இப்போது அதை நீங்கள் பண்ண போகிறீங்களா? ஒரு சோதனை அப்படின்றது எதுக்காகன்னா இன்னும் அதை விட சின்னதாக அதே சமயத்தில் பொட்டன்ட்டாக அதுக்காகத்தான் இப்போது அந்த சிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல 28 நானோமீட்டரு, 7 நானோமீட்டர், 3 நானோமீட்டர்னு கொண்டு வராங்க. எதுக்காகன்னா சைஸ் குறையணும், அதனுடைய கெப்பாசிட்டி அதிகமாகணும், இதுதான். அப்போ அதே மாதிரி இந்த நியூக்ளியர் டெஸ்டிங் அப்படின்றது வந்து தீபாவளி வாங்கின பட்டாசை வெடிக்கிற மாதிரி கிடையாது. இந்த யாரோ ஒருத்தர் சொல்லுவாங்க, தீப்பெட்டி வாங்கினா நான்லாம் ரொம்ப உஷாரு, அதை உரசி பார்த்துட்டு தான் வாங்குவேன் அப்படின்வாங்க, நமுத்து போயிருக்கா இல்லையான்னு. அந்த மாதிரி விஷயம் கிடையாது அது. இன்னும் நீங்கள் வந்து அதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, அதுக்காகத்தான் அது டெஸ்டிங். ஃபண்டிங் எங்கே போவீங்க? ஷட் டவுனில் தான் இருக்குது. சரி, பண்ணி என்ன பண்ண போகிறீங்க? ஏற்கனவே வந்து இருக்கிறதையே மெயின்டைன் பண்ணுறதுக்கு காசு இல்லை, ஷட் டவுனில் இருக்குது. இப்போ புதுசாக நீங்கள் வந்து ஆயுத போட்டி அப்படின்னு ஆரம்பிச்சிங்கன்னா சரி டெஸ்ட் பண்ணிடுறீங்க, அது டெவலப்மெண்ட் போகிறது அப்படின்னு சொன்னால் அதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? இப்போ முதல்ல உங்களுடைய ப்ரையாரிட்டி அப்படின்றது வந்து அந்த ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ். அதில் ஸ்காட் பெசன் சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா, சீனா அந்த மாதிரிலாம் மெர்சல் காட்டணும்னா உலகத்தில் இருக்கவங்களாம் அப்படியே உஷாராயிட்டாங்க அப்படின்னு. பாருங்க, இப்போ அவங்க ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் நாங்கள் எக்ஸ்போர்ட் கண்ட்ரோல்லாம் ரிமூவ் பண்ணிடுறோம், ஃப்ரீயாக சப்ளை பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாலுமே, let us say ஒரு வருஷத்துக்கு அவங்க சப்ளை பண்ணுறாங்க, நீங்கள் அந்த ஒரு வருஷத்தில் மறுபடியும் அந்த கம்பெனிகளெல்லாம் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் எப்படி ஒரு வருஷத்துலேயே வந்து ஃபுல் கெப்பாசிட்டி அவங்களால ரீச் பண்ணிட முடியுமா? அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளுக்கு தேவையான ரேர் எர்த் மேக்னெட்ஸ்லேருந்து எல்லாத்தையுமே நாங்கள் பண்ணிட முடியும்னு சொல்ல முடியுமா? ஏன்னா ஹைலி பொல்யூட்டிங் இண்டஸ்ட்ரி, யூரோப்பில் ஒத்தனும் ரன் பண்ண முடியாது. அப்போ அமெரிக்காவில் ஒன்று அங்கே வந்து வாஸ்ட் ஏரியா இல்லையா, ஸோ எங்கேயோ ஒரு இடத்துல நாங்கள் பண்ணுறோம் அப்படின்ட்டு பண்ணிட்டு போயிடுவாங்க. ஏற்கனவே சொன்ன விவசாய கூலி வேலைக்கே ஒரு மணி நேரத்துக்கு $23 அப்படின்னு. அப்போ இங்கே எவ்வளோ இருக்கும்? அப்போ அதனுடைய என் ப்ராடக்டுடைய விலை எவ்வளோ இருக்கும்? கட்டுப்படி ஆகுமா? ஸோ அப்போ என்ன ஆகும், அமெரிக்காவில் தயாரிக்கிற ரேர் எர்த் மேக்னெட்ஸை வாங்கி யூரோப்பியன் யூனியனில் இருக்க நேஷன்ஸ் ப்ராடக்டை தயாரித்தாங்கன்னு சொன்னால் சைனீஸ் காம்படிஷனை அவங்களால ஃபேஸ் பண்ண முடியாது.
ஃபேஸ் பண்ண முடியாது. ஆமாம், சீப்பாக கொடுப்பானுங்க.
அவங்க ரொம்ப சீப்பாக தயாரித்து வித்துட்டு இருக்கானுங்க. அப்போ எல்லா கம்பெனியும் இழுத்து மூடணும். இந்த ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாம நாங்க பாருங்க ஆஸ்திரேலியாவோட ஒப்பந்தம் போட்டோம், இந்தோனேஷியா, வியட்நாம் எல்லாரோடைய மலேசியாவோட ஒப்பந்தம் போட்டோம், என்ன பண்ண போறோம் பாரு, என்ன பண்ண போறீங்க, பார்க்க தானே போறேன், என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சுத்தமா நாசம் பண்ண போறாங்க. அதுதான் நடக்க போகுது. யூரோப்பில் இருக்கவங்களாவது கொஞ்சம் யோசிக்கணும், என்னங்க இந்த மாதிரி இருந்தாலும் ஒரு பைத்தியகாரத்தனமாக பண்ணின்னுக்கிறான், நீங்களாவது கொஞ்சம் வந்து கேட்கக்கூடாதா அப்படின்னு அங்கே இருக்கிற ஆட்சியாளர்களுக்கும் புத்தி கிடையாது. பெல்ஜியத்தில் இருக்க டிஃபென்ஸ் மினிஸ்டர், Russia என்ன பண்ணுறீங்க, நான் உங்களை என்ன பண்ணுவோம் பாரு. இப்போ மறுபடியும் இல்லைங்க நான் சொன்னதை திரித்து பேசி விட்டார்கள். அடப்பாவீங்களா, எங்கள் ஊரில் தான் அரசியல்வாதி இந்த மாதிரி சொல்லுவாங்க, நீயும் அந்த மாதிரி ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு இந்த மாதிரி ஏதாவது உதாரண விட வேண்டியது. சொன்னால் டேடி சந்தோஷப்பட்டுன்னு ஏதாவது கொடுப்பாரு அப்படின்னு இவ்வளோ பேசுறீங்களே. இப்போ Russia கிட்ட வந்து அவங்களுடைய அந்த பணத்தை ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்காங்கல்ல, அதை எடுத்துப்பீங்களா? சொன்னீங்கல்ல, அதை எடுத்து Ukraine கொடுக்குறோம்னு சொன்னீங்கல்ல, கொடுங்களேன். தைரியம் இருந்தால் கூட. நீ தான் சொன்னல Russia லாம் எங்களுக்கு முன்னாடி ஒன்றுமே கிடையாது, Russia வை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவோம், அழிச்சிருவோம் அப்படிலாம் சொன்னீங்கல்ல. இதே பெல்ஜியத்தில் தானே அந்த பணம் இருக்குது பெரிய அளவில், எடுத்துக்கோங்க, எடுத்து Ukraine உக்கு கொடுங்க. இல்லை அட்லீஸ்ட் நீங்களாவது செலவு பண்ணிட்டு போங்க, முடியுமா உங்களால்? முதல்ல இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தது பெல்ஜியம் தான். பாருங்க, நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா நீங்கள் எல்லாரும் சேர்ந்து வருவீங்களா? இதை கேட்டவொடனே அத்தனை பையிலும் தலை தெறிக்க ஓட்டான். டேய் என்னடா பணத்தை அள்ளி கொடுக்கும்போது மட்டும் நான் வேணும், பிரச்சனைனா நீங்கள் வரமாட்டீங்களா? அது பிரச்சனை நீ தான் ஃபேஸ் பண்ணணும். இந்த லட்சணத்தில் இருக்குது யூரோப்பியன் யூனியனுடைய யுனைட், இதுக்கு பேர் யூனியன் தான். யூரோப்பியன் யூனியன் விரைவிலேயே உடைந்து சிதறப் போகின்றது. அது இன்னும் ஒரு 20 வருஷம் ஆகும் அப்படின்னு நினச்சேன், அவ்வளோலாம் இல்லை, அது டமால் டிமில் உடைய போகுது. பார்த்துட்டே இருங்களேன். அந்த பக்கம் வெஸ்ட்டில் பிரிட்டன் பிச்சிங்கன்னு போச்சு, இந்த பக்கம் ஈஸ்டில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக யூரோப்புன்றதே தம்மத்துண்டு, அதில் அப்படியே Russia தான், போலந்து மட்டும் அப்படியே கொஞ்சம் குறுக்கு சால் ஓட்டிகிட்டு இருப்பாங்க. எத்தனை நாளைக்கு ஓட்டுறாங்க நம்ம பார்க்க தானே போகிறோம்.
Okay sir. Sir, உங்கள் அற்புதமான கருத்துக்களை இவரோட பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி விக்ரம்.